ரித்திகாவோட அம்மாவும் அத்தையும் ஓவராக சீனை போடுறாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் என் பொண்ணு எதுக்குங்க இங்கே இது பண்ணணும், நீங்கள் என் பொண்ணை வந்துட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு இது பண்ணுறீங்களே, இந்த வீட்டோட மருமக ரித்திகாவா இந்த அயலியா இப்படி வந்துட்டு இது பண்ணுறீங்களே, இந்த அயலிக்காக நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அவள் இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகணும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அயலி வந்துட்டு இன்னும் ஒரு 10 நாள் தான், நாங்கள் அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் நாங்களும் இங்கே இருக்க மாட்டோம், கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்திராணியும் அதான் சொல்கிறாங்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானும் போவேன்னு சொல்லிட்டு ரித்திகா பொட்டியோடு எடுத்துக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அவங்க சித்தி அத்தையும் பயந்து போயிடறாங்க. ரித்திகா எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, ஒரு நிமிஷம் வான்னு தனியாக கூட்டிகிட்டு போய், ஏண்டி நாங்கள் தான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் நீயும் பொட்டியை தூக்கிட்டு வந்துடுவியா, நீ பாட்டுக்கு வாழ வெட்டியாக வந்து இருந்தேன்னா அது பெரிய நரக வாழ்க்கையாயிடும்டி, என்ன நீ பண்ணிட்டு இருக்க, புத்திசாலித்தனமாக இப்போ தாண்டி நீ பண்ணணும், நீ என்ன பண்ணுற, போயிட்டு நல்லா வந்துட்டு எல்லார்கிட்டேயும் வந்துட்டு நடி, நல்ல மாதிரி நடி, எல்லாருக்கும் எல்லாமே செய், அப்படியே நல்ல மாதிரி நடித்து எல்லார் மனசையும் இடம் பிடிச்சிடு, அப்புறம் மொத்த அதிகாரத்தையும் உன் பக்கம் இழுத்துக்கோ, அதுக்கப்புறம் இந்த வீட்டையே இது பண்ணு, அதை விட்டுட்டு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியேடி, முதல்ல நீ போய் நடிக்க ஆரம்பி இந்த நிமிஷத்துல இருந்துன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், சரிம்மா ட்ரை பண்ணேன்னு சொல்லிட்டு உள்ளே போன உடனே வந்துட்டு எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தப்புக்கு உங்கள் எல்லாரையும் வந்துட்டு இது பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பு தான், மன்னிச்சிடுங்க, இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் பாவை அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். போயிட்டு அவங்களுக்கு முத்தம் கொடுத்து என்னை மன்னிச்சிடு, சாரி சாரி அத்தையை மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி கேட்க பாவையும் சிரிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு நான் தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் அத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக சரி ஓகே ஓகேன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ரித்திகா மாறிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஐலிக்கு புரியுது ரித்திகா இவ்வளோ சீக்கிரம் மாற மாட்டான்னு சொல்லிட்டு அப்புறம் சிவா கிட்ட ரூமில் போயிட்டு ரித்திகா கண்டிப்பாக இப்படி மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவள் வேறு ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக உன் சித்தி அத்தை ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க, பெரிய பிளானாக இருக்குது, அதனால தான் இப்படி அவளாம் பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு சிவா ஒரு பக்கம். இங்கே வந்துட்டு கபிலனோட அம்மா வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட நீங்கள் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, அந்த சிவா விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பையனுக்காக தான், இந்திராணிக்காக தான் அமைதியாக இருக்கேன், என் பையன் தான் எனக்கு முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. வேறு ஏதாவது நீங்கள் மறைக்கிறீங்கன்னு தெரிஞ்சிச்சு உங்களை சும்மாவே விட மாட்டேன், அப்புறம் என்னோட உண்மையான முகத்தை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி டென்ஷனாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே அயலிக்கு வந்துட்டு ஃபோன் வருது. அதாவது வர்மா ஃபோனில் செட் பண்ணியிருந்த அந்த ஆப்லேருந்து வர்மா யாருக்கோ கால் பண்ணுறாரு, ப்ரூஸ்லிக்கு கால் பண்ணி வந்துட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி ட்ரக்கு திருப்பியும் வந்துட்டு நான் சேல்ஸ் பண்ண போகிறேன், அதுவும் ஸ்டூடெண்ட் மூலமாக சேல் பண்ண போகிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பல்காக ஒரு 10 கிலோ வந்துட்டு இப்போதைக்கு கொஞ்சமாக வந்துட்டு இது பண்ணுறோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்டோடனே எப்படி தடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக ஆளில் வந்து என்ன சொல்லிட்டு போகலான்னு காத்துட்டு இருக்கும்போது ரித்திகா எல்லாருக்கும் சமைச்சிட்டு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அயலியும் சிவாவும் போய் உட்காடுறாங்க. இவங்க சமைச்சதை பரிமாற எல்லாரும் ஆசையோடு சாப்பிட்றாங்க. பார்த்தா நல்லா வேலை கன்றாவியாக இருக்குது. எல்லார் முகமும் ஒரு மாதிரி கோணலாக போகுது. அயலிக்கு இது தெரிஞ்ச விஷயந்தான்ற மாதிரி ரியாக்ஷனே கொடுக்கல. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.